சார், ரெஜிஸ்ட்ரேஷன் எல்லாமே கம்ப்ளீட் ஆயிடுச்சு sir.
Okay ma'am, thank you. எந்த ரூம்?
ஆஸ் மேடம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால நாங்கள் கிரவுண்ட் ஃப்ளோரில் கொடுத்துருக்கோம். ஸோ that அவங்க படிக்கட்டு ஏறி இறங்க தேவையில்லை, அதனால கிரவுண்ட் ஃப்ளோர்லேயே ஒரு ரூம்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம் sir.
Oh, that's great. கூட யார் இருப்பா?
ஆக்சுவலி இவங்களுக்கு கொடுத்த ரூமில் ஒரு பொண்ணு இருக்காங்க. அவங்க ஒர்க்கிங் விமன். அவங்க ஹாஸ்டலில் த்ரீ டேஸ் மட்டும் தான் ஸ்டே பண்ணுவாங்க, ஃபோர் டேஸ் அவுட் சைடில் இருப்பாங்க.
ஓ, ஆக்சுவலி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்களா? ஸோ கூட யாராச்சும் ஒருத்தவங்க எப்பவுமே துணைக்கு இருந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினச்சேன்.
யா சார், யா ஓகே, எனக்கு புரியுது. அந்த கன்சர்னில் தான் நான் இப்போ ரூமை ஷிஃப்ட் பண்ணி விட்டுருக்கேன். இன்னொரு பொண்ணு நர்சிங் படிக்கிறா. அவள் காலையில் காலேஜுக்கு போனான்னா டூ ஓ கிளாக்குள்ளே ரிட்டர்ன் வந்துடுவா. ஸோ அதுக்கப்புறம் அவள் ஃபுல்லாகவே ரூம்ஸில் தான் இருப்பாள்.
Oh, that's great. Thank you so much. பரவாயில்ல, நீங்கள் இவ்வளோ கன்சர்ன் பண்ணியிருக்கீங்க. ரொம்ப ரொம்ப thank you ma'am.
Yeah sir, எங்களோட சர்வீஸ் அதனால தான் இன்ன வரைக்கும் ரொம்ப நல்லாவே இருக்குது. இங்கே வரக்கூடிய ஒரு ஒரு கேர்ள்ஸையும் நாங்கள் ரொம்ப பத்திரமா பார்த்துக்குவோம் sir.
That's so great. நான் ரொம்ப பயந்துட்டே இருந்தேன்.
நீங்கள் பயப்பட வேண்டியது ஒன்றுமே கிடையாது சார். நாங்கள் இவங்கள ரொம்பவே நல்லா பார்த்துக்குவோம்.
ஓகே மேம், ஏதாவது எமர்ஜென்சினா கூட இருந்து பார்த்துக்கோங்க.
கண்டிப்பாக சார், நாங்கள் கூட இருந்து பார்த்துக்குறோம்.
அப்புறம் என்ன ஒன்றுனாலும் எனக்கு கால் பண்ணுங்க. நான் என்னோட நம்பரை ரெஜிஸ்ட்ரேஷன் புக்கில் எழுதியிருக்கேன்.
Yeah okay sir.
சரி லக்ஷனா, பத்திரமா இருந்துக்குவியா?
இருந்துக்கிறேன் சஞ்சய். அதுதான் என் மேல கன்சர்ன் இருக்க இவ்வளோ பேர் இங்க இருக்காங்களே, நான் பாத்துக்கிறேன் சஞ்சய்.
உன்னை இங்க தனியா விட்டுட்டு போறதுல எனக்கு கொஞ்சம் கூட மனசு இல்லை. எல்லாம் உன் பிடிவாதத்துக்காக மட்டும்தான் நான் இங்க விட்டுட்டு போறேன். இல்லைன்னா இப்பயே என் கையோட உன்னை கூட்டிட்டு போயிருப்பேன்.
விடு சஞ்சய், நான் துபாயில இருக்கும் போதும் தனியா தான் இருந்தேன். எனக்கு இது புதுசு இல்ல, நான் மேனேஜ் பண்ணிக்கிறேன். நான் தான் ஆல்ரெடி சொன்னேன்ல, உனக்கு மேரேஜ் ஆயிடுச்சு. ஸோ நான் உங்க வீட்டுக்கு வந்தேன்னா அது நல்லா இருக்காது. பூமாரிக்கும் உனக்கும் என்னால கண்டிப்பா ஏதாவது சண்டை வரும். ஸோ நான் இங்கேயே இருந்துக்கிறேன், எனக்கு பிரச்சனையே இல்லை சஞ்சய்.
சரி ஓகே லக்ஷனா, இவ்வளோ சொல்ற, சேஃபா இருந்துக்கோ.
ஓகே சஞ்சய்.
என்னனாலும் எனக்கு உடனே கால் பண்ணு, ஓகேயா? ஃபைவ் மினிட்ஸ்ல சட்டுன்னு ஓடி வந்துடுவேன்.
சரி சஞ்சய், ஏன் சொன்னதே திருப்பி திருப்பி சொல்றேன், நான் கால் பண்றேன்.
எனக்கு மனசே கேட்கல லக்ஷனா.
ஐயோ நான் பாத்துக்கிறேன்ப்பா.
சரி ஓகே, நைட் டின்னருக்கு நான் ஏதாச்சும் வாங்கிட்டு வரட்டா?
இல்ல வேணாம் சஞ்சய், ஹாஸ்டல்லே ஃபுட் இருக்குல்ல, நான் இங்கேயே சாப்பிட்டுக்கிறேன்.
ஒரு நிமிஷம் இரு. மேம், நான் ஃபுட்டை பற்றி கேட்கவே மறந்துட்டேன். ஹாஸ்டலில் ஃபுட்லாம் எப்படி?
நாங்கள் நல்லா பியூராக தான் சார் ஃபுட்லாம் ப்ரிப்பேர் பண்ணுறோம். யாராச்சும் எங்களோட ஹாஸ்டலுக்கு வெஜிடேரியன் வந்தாங்கன்னா நான்வெஜ் செஞ்ச பாத்திரத்தில் செய்யாத பக்காவான பியூரான வெஜிடபிள்ஸை கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதனால நம்ம ஹாஸ்டலில் ஃபுட்டுக்கு எந்த காம்ப்ரமைஸும் இல்லை சார். நீங்கள் நம்பி எடுத்துக்கலாம். மேம் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்றதுக்காக நாங்கள் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா டெய்லியும் மில்க், எக் ப்ளஸ் ஃப்ரூட்ஸும் கொடுக்குறோம் sir.
Okay ma'am, thank you thank you.
சரி ஓகே லக்ஷனா, அப்ப இங்கே சாப்பிட்டுக்கோ. இன்கேஸ் உனக்கு ஏதாவது சாப்பிடணும் இல்லை எதுக்காவது கிரேவ் ஆகுது அப்படின்னா எனக்கு கால் பண்ணு, நான் உனக்கு வாங்கிட்டு வந்து தரேன்.
சரி சஞ்சய்.
சரி லக்ஷனா, இப்போ நான் கிளம்புறேன், பத்திரமா இருந்துக்கோ. என்னனாலும் கால் பண்ண சரியா?
<laughs> சரிப்பா, கிளம்பு, டைம் ஆகுது. காலையில இருந்து என் கூட இருந்துட்டு இருக்க. போ வீட்டுக்கு போ, டைம் ஆகுது. அங்க பூமாரி உன்னை தேடிக்கிட்டு இருக்க போறா.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, நான் பார்த்துக்கிறேன். ஆ, அப்புறம் சொல்ல மறந்துட்டேன், நான் காலையில சீக்கிரமா வருவேன். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு போய் செக்அப் பண்றோம். கிளம்பி ரெடியா இரு, என்ன சரியா?
அதுக்கு என்ன அவசியம் இருக்கு? நான் ஹெல்தியா தான் இருக்கேன் சஞ்சய்.
வாயை மூடு, சொன்னதை மட்டும் செய். ஓகே, எட்டு மணிக்கு ஷார்ப்பா கீழே வருவேன், கிளம்பி ரெடியா இருக்கு, அவ்வளோதான்.
சரி ஓகே சஞ்சய்.
சரி ஓகே பாய், நான் போயிட்டு வரேன்.
பாய், பார்த்து போ.
Okay Lakshana. Okay ma'am, பார்த்துக்கோங்க. என்ன எமர்ஜென்சினாலும் கால் பண்ணுங்க சரிங்களா? ப்ளீஸ். கொஞ்சம் மற்றவங்கள எல்லாரும் எப்படி பார்த்துக்குவீங்கன்னு எனக்கு தெரியல, இவ்வளோ கொஞ்சம் அடிஷ்னலாக கேர் எடுத்து பார்த்துக்கோங்க.
ஓகே சார், பார்த்துக்கிறேன், கண்டிப்பாக பார்த்துக்கிறேன்.
சரி ஓகே மேம், thank you. பார்த்துக்க லக்ஷனா, பாய்.
பாய்.
அவர் யார் மேம்? உங்கள் பாய் ஃப்ரெண்டா இல்லை ஹஸ்பண்டா?
இல்ல இல்ல, என்னோட கசின்.
ஓ சாரி மேம், அவர் ரொம்ப கேரிங்காக இருந்தாரா, நான் பாய் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டேன், ஹஸ்பண்டும் நினச்சிட்டேன். எங்கேயும் வேலை விஷயமா வெளியே போகிறாரு, அதனால உங்களை இங்கே விட்டுட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சேன். Sorry ma'am.
It's okay, நான் எதுவும் தப்பா நினைச்சுக்கல.
சரி வாங்க மேம், உங்கள் ரூமை நான் காட்டுறேன்.
ஓகே.
இன்னைக்குன்னு பார்த்து இந்த சஞ்சய் பையன் நல்லா காலை வாரி விட்டுட்டான். ஒரு ஃபோன் இல்ல, ஃபோன் போட்டாலும் போக மாட்டேங்குது. எங்கதான் போய் தொலைஞ்சான்னு தெரியல. சை, அண்ணன் பிள்ளைக்கு பேர் வைக்கிறதுனா தான் பிள்ளைக்கு பேர் வைக்கிற மாதிரி நினைச்சுக்க வேணாம். இவ்வளவு பொறுப்பு இல்லாம இருக்கும். வீட்டுக்கு வரட்டும், காலை உடைக்கிறேன். அவன் இருந்திருந்தானா என் வேலையாவது கொஞ்சம் குறைஞ்சிருக்கும். காலையில இருந்து கீழே மேல இறங்கி ஏறி கை காலெல்லாம் வலிக்குது.
இந்த பா அசோக்கு, சஞ்சய் எங்க காணவே இல்ல.
அதுமா, அது இப்பதாம்மா கால் பண்ணா. ஏதோ முக்கியமான வேலையா, கிளைண்ட் மீட்டிங்கா, ஏதோ பிரசன்டேஷன் பண்ணணும்னு சொன்னா, அதனால தான் லேட் ஆகுமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவேன்னு சொன்னாமா.
ஆனா என்கிட்ட காலையில சீக்கிரமா வந்துருவேன்னு சொல்லிட்டுலப்பா போனா.
அந்த படவா ராஸ்கல் எல்லார்கிட்டயும் அப்படித்தானே சொல்லிட்டு போனான். ஆனா கடைசியில வரலையே.
என்னப்பா?
அப்படிதாம்மா சொல்லிட்டு போனா, திடீர்னு ஏதோ வேலை வந்துருச்சா, முக்கியமான வேலையா, அதான் மாட்டிக்கிட்டான் போல.
அப்படியா? அவன் இருந்திருந்தா கொஞ்சம் உனக்கு ஒத்தாசையா இருந்திருக்கும். காலையிலேயே சொன்னேன் லீவ் போடுறான்னு, கேட்காம போயிட்டான். லீவ் போட்டிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல.
நானும் தாம்மா சொன்னேன், என் பேச்ச அவன் கேட்கவே இல்லை.
சரி எங்கப்பா இந்த ரோஸ் புள்ளையும் பூமாரி புள்ளையும் காணோம்?
இந்த ரோஸ் புள்ள வந்துச்சுல்ல, அது கிட்ட ட்ரெடிஷ்னலா ட்ரெஸ் எதுவும் இல்லையா, அதுதான் அந்த புள்ளைய கூட்டிட்டு பூமாரி Dress கடைக்கு போயிருக்கு.
என்னப்பா சொல்ற? நான் தான் பார்த்தனே, அந்த புள்ள பாவாடை தாவணி தானே போட்டு இருந்துச்சு.
தெரியலம்மா, அது ஏதோ அழுக்கா இருந்துச்சுன்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தா. அதான் சரி நான் வாங்கி கொடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போனான். அவளும் இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவா சொல்லிட்டு தான் போனா. பக்கத்துல இருக்க கடைக்கு தான் கூட்டிட்டு போயிருக்கா பூமாரி.
அப்படியா, சரிப்பா. எல்லாரும் வந்துகிட்டு இருக்க நேரத்துல யாருமே வீட்ல இல்ல.
ஆ இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்கம்மா.
சரிப்பா அசோக்கு.
சரிங்கம்மா, நீங்க வந்தவங்களெல்லாம் போய் கவனிங்க. நான் இந்த பூமாரிக்கும் சஞ்சய்க்கும் ஃபோன் பண்ணிட்டு வரேன்.
ஆ சரிப்பா.
இந்த பூமாரி கிட்ட சொன்ன போயிட்டு அப்டேட் பண்றீன்னு, அவளும் கால் எடுக்க மாட்டேங்கிறா. என்ன பிரச்சனைன்னு வேற தெரியல. கால் அடிச்சாவது ரெண்டு பேரும் சொல்றாங்களா? வெறுப்பேத்திட்டு இருக்காங்க ரெண்டு பேரும் சேர்ந்து.
ஐ சார்.
ஹே டீனா, மிதுன், உங்களை சீக்கிரமா தானே வர சொன்னேன், இவ்ளோ லேட்டா வந்திருக்கீங்க.
அட போங்க சார், இன்னைக்கு உங்க பாப்பாக்கு பேர் வைக்கிறனால நீங்க லீவ் வாங்கிட்டீங்க. ஆனா எங்களால அந்த மேனேஜர் கிட்ட பர்மிஷனே கேட்க முடியல தெரியுமா?
ஏய், எதையாவது சொல்லி கட்டடிச்சுட்டு வந்திருக்க வேண்டியதானடா.
அவன் மட்டும் தான் வந்திருப்பான், கூட சேர்ந்து நானும் வரணும்ல சார். உங்களுக்கு தெரியாததா? ஏற்கனவே நம்ம ஆஃபீஸில் எங்கள் ரெண்டு பேர் டாக்ஸ் தான் ரொம்ப ஓவராக காசிப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வரோம் தெரிஞ்சா வச்சு செஞ்சிருவாங்க, கன்ஃபார்மே பண்ணிடுவாங்க.
ஆமா ஆமா, கன்ஃபார்ம் பண்ணலனா மட்டும் எங்களுக்கு தெரியாது பாரு. இப்ப கூட பாரு, உன் கையை தான் புடிச்சுக்கிட்டு இருக்கான்.
டேய் விட்றா, உன்னால தான்டா.
ஏன் சார்?
சரி சரி விடுங்க விடுங்க.
போதுமா மகாராணி?
ம் அப்படி இரு, அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டா பிச்சிருவான் உன்னை.
சரி சரி விடு டீனா.
இவன் இப்படி இருக்கனால எல்லாரும் என்ன தப்பா நினைக்கிறீங்க.
இல்லனா கூட நாங்க தப்பா தான் நினைப்போம்.
போங்க சார், ரொம்ப பண்றீங்க.
சரி சரி, வெளியவே நின்னு பேசிட்டு இருக்காதீங்க, உள்ள போங்க.
சார் இந்தாங்க சார், உங்க பாப்பாக்காக நாங்க வாங்கிட்டு வந்த கிஃப்ட்ஸ்.
தேங்க்யூடா. பரவாயில்லையே, பாப்பாக்கு தேவையான எல்லா திங்ஸும் இங்க இருக்கு.
ஆமா, கொடுக்குற கிஃப்ட்டை யூஸ்ஃபுல்லா கொடுக்கணும்ல சார்.
அது சரிதான், பாப்பாக்கு டைப்பர் வாங்குறதுக்கே நான்லாம் உட்காந்து ஒரு வருஷம் உழைக்கணும் போல. நீங்க நல்ல வேளை இதுல நிறைய டைப்பர்ஸ் வாங்கி கொடுத்துருக்கீங்க, ஒரு மாசத்துக்கு தேரும். சரிப்பா, ரெண்டு பேரும் உள்ள போங்க. அங்க நிக்கிறாங்களா அவங்க தான் எங்க அம்மா. நீங்க அவங்க கிட்ட போய் பேசிட்டு இருங்க. நான் வந்து உங்களை welcome பண்ணிட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு வரேன்.
ஆ okay sir.
Okay sir.
ரெண்டு பேரும் லவ் பண்றாங்கன்னு ஊருக்கே தெரியும். ஆனா எதுவுமே நடக்காத மாதிரி எப்படி நடிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
ஆஹா, வீட்டில் உள்ளவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே. அதுலயும் முக்கியமா அசோக் என்ன சொல்ல போறான்னு சுத்தமா தெரியல. ஐயோ, வீட்டுக்கு வரதுக்கு முன்னாடி ஆஃபீஸ்ல போய் ஃபோன் எடுத்துட்டு வரணும்னு நினைச்சா மறந்தே போயிட்டேனே. நான் நைட்டு வேற ஒரு கிளைண்ட்டுக்கு ஃபாலோ அப் மெயில் வேற சென்ட் பண்ணு. இப்போ என்ன பண்றது? சரி, பேசாம போய் எடுத்துட்டு வந்துருவோம். ஆல்ரெடி வீட்டுக்கு லேட்டாக தான் வந்திருக்கேன். இன்னும் ஒரு பத்து நிமிஷம் லேட்டாக வந்தால் ஒன்றும் பெருசு தப்பு கிடையாது. போய் எடுத்துட்டே வந்துருவோம்.
சஞ்சய்.